இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க ஷாட் புட் த்ரீ விளையாட போகிறாங்க. பார்ப்போமா எப்படின்னு? அதான்.
1, 2, 3.
அப்படி லைனாக வாங்க அடுத்து.
நான் தான் பொத்தணும்.
நீங்கள் நாலு பேர் அடுத்து.
ஆஹா. யார் டிஃப்ரெண்டா இருக்காங்களோ அவங்க தான் பொத்தணும்.
ஆ சரி, பொத்து. ஆ பொத்து.
எத்தனை? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, 70 எண்ணுவேன். 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37. Selvarani.
அந்த அக்கா பொக்க போகுது, பொத்த போகுது.
13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 30. சரி, மறுபடியும். Selvarani first time, Sumit second time.
Out item. சரி, பொத்துங்க.
ஐயோ, இங்க நாலு பேர் தானோ?
ஆமா, நாங்க நாலு.
மச்சான்.
ஏன் விதி.
பொத்து பொத்து.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. Second time.
கோயிலுக்கு அதெல்லாம் அப்படிலாம் யாரும் நினைக்க மாட்டாங்க அப்படி.
எனக்கு உதித்து தேடை.
ராஜேஷ் எங்க? ராஜேஷ் தேடு.
ஏ, வராத ராஜேஷ், வராதே, வராத, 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 எட்டி பார்க்காத, எட்டி பார்க்காத.
கண்டுபிடி பார்ப்போம் எங்க.
எட்டி பார்க்காத, எட்டி பார்க்காத, எட்டி பார்க்காத. நாங்க எல்லாரும் இங்கதான் ஒளிஞ்சிருக்கோம்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. சரி, டீம் ஐஸ் பால். சுமிதா, சுமிதா ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட்.
செல்வராணி அக்கா செகண்ட் ஐஸ் தான்.
வீடு ஃபுல்லா பூட்டியிருக்கேன் அப்படி.
ஓகே, வச்சுட்டேன்.
தாத்தா தாத்தா.
எல்லாருமே விளையாட்டு பிடிச்சிருக்கா? நல்லா விளையாடுவோமா? நாளைக்கு இன்னொரு விளையாடுவோம். பாய்.